எடி பாதையில குறுசனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு ஒத்தையடி பாதையில உருசன்தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு குச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா குச்சி விட்ட சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா குச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா பச்சை போல போலத்தான் பால் மனசு தவிக்குதம்மா பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுக்குதம்மா சாதி சன வெறுத்து புட்ட சாமி முடிவில் நடக்குதம்மா ஒத்த எடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனுசு